இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
உன்னை நம்பிதானடா வீட்டுக்குள்ள சேர்த்தேன். சிறையில் ஏற்பட்ட ஆழமான பழக்கம், நண்பர் மனைவியுடன் ஏற்பட்ட நெருக்கம், பிரபல ரவுடிக்கு போடப்பட்ட ஸ்கெட்ச், தகாத உறவால் நடந்த கொடூரம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்தில் அமைந்துள்ளது சின்ன காவனம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் லட்சுமணன். இவருக்கு 26 வயதாகிறது. சரித்திர பதிவேடு குற்றவாளியான இவர் மீது கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. ஆரம்பத்தில் சிறு சிறு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த லட்சுமணன் காலப்போக்கில் முழு நேர ரவுடிசத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனிடையே புறநகர் பகுதிகளில் முக்கிய ரவுடியாக வலம் வர தொடங்கிய லட்சுமணன் ஊருக்குள் பகையை வளர்த்து கொண்டதால் அவருக்கு ஏகப்பட்ட எதிரிகள் இருக்கிறார்கள் என சொல்லப்படுகிறது. லட்சுமணன் தான் செய்த குற்றச்சம்பவங்களுக்காக அடிக்கடி சிறை சென்று வந்திருக்கிறார். அப்படி அவர் புழல் சிறையில் இருக்கும்போது லட்சுமணனுக்கும் மீஞ்சூரை அடுத்த தோட்டக்காடு கிராமத்தைச் சேர்ந்த பிரபல ரவுடியான விஷ்ணு என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் இவர்களுக்குள் நட்பை உருவாக்கியதால் லட்சுமணனும் விஷ்ணுவும் சிறையிலிருந்து வெளியே வந்த பின்னரும் ஒன்றாக சுற்றித் திரிந்தனர். ஒன்றாக மது அருந்துவதில் தொடங்கிய இவர்களுடைய நட்பு மிக ஆழமாக இருந்தது. இந்த நட்பால் லட்சுமணன் வீட்டுக்கு அடிக்கடி செல்வதை வழக்கமாகி கொண்டிருந்தார் விஷ்ணு. கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் லட்சுமணின் மனைவிக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக சுற்றி திரிந்தனர். லட்சுமணன் வீட்டில் இல்லாத சமயத்தில் விஷ்ணுவும் அந்த பெண்ணும் டூ வீலரில் ஜோடியாக சுற்றி திரிந்தனர். இந்த நிலையில் தன்னுடைய மனைவி மற்றொரு இளைஞருடன் சுற்றித் திரியும் சமாச்சாரம் லட்சுமணனுக்கு தெரிய வந்துள்ளது. இதை கேட்டு ஆத்திரமடைந்த லட்சுமணன் தனது மனைவியை கண்டித்திருக்கிறார். அது மட்டுமின்றி நம்பி வீட்டுக்குள் சேர்த்த நண்பன் இப்படி செய்துவிட்டான் என்ற கோபத்தில் விஷ்ணுவிடம் தகராறு செய்திருக்கிறார். இதனால் கடந்த சில வாரங்களாக லட்சுமணனும் விஷ்ணுவும் சரியாக பேசிக்கொள்ளாமல் இருந்தனர். இதனிடையே தனது காதலியிடம் பேச முடியாமல் தவித்த விஷ்ணு அதிர்ச்சி திட்டம் ஒன்றை போட்டுள்ளார். அதன்படி கடந்த 22ஆம் தேதி இரவு தனது சொந்த ஊரான தோட்டக்காடு கிராமத்திற்கு லட்சுமணனை அழைத்துச் சென்று இருக்கிறார். அப்போது அங்கிருந்த விஷ்ணு மற்றும் அவருடைய நண்பர்களுடன் சேர்ந்து லட்சுமணன் மது அருந்தியுள்ளார். அந்த நேரத்தில் மது போதையில் இருந்த லட்சுமணன் தனது மனைவியுடன் ஏற்பட்ட தொடர்பு குறித்து கேட்டிருக்கிறார். இதனால் இரு தரப்பினரிடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் திடீரென ஆத்திரமடைந்த விஷ்ணு தனது நண்பர்களுடன் சேர்ந்து தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்களால் போதையில் இருந்த லட்சுமணனை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பித்துச் சென்றனர். இதில் தலையில் பலத்த காயமடைந்த லட்சுமணன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மீஞ்சூர் போலீசார் உயிரிழந்த லட்சுமணன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டதில் தகாத உறவு காரணமாக இந்த கொலை சம்பவம் அரங்கேறி இருக்கிறது என தெரிய வந்தது.
திருமணம் தாண்டி தனது மனைவியுடன் உறவு வைத்துக் கொண்டிருந்த நண்பனை கணவன் கண்டித்துள்ளார். இதற்கு எதிர்வினையாற்றும் வகையில் இந்த கொலை சம்பவம் நடந்துள்ளது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவான விஷ்ணு உள்ளிட்ட 5 பேரை தீவிரமாக தேடி வருகின்றனர். மனைவியுடன் ஏற்பட்ட தகாத உறவை தட்டிக்கேட்ட சரித்திர பதிவேடு குற்றவாளியை நண்பனை வெட்டி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.